கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய விண்ணப்பங்களுக்கு செவி சாய்க்கிற தேவனாக இருக்கிறார். மனித வாழ்விலே கவலைகளும் சந்தோஷங்களும் வந்து போவது சகஜம். ஆனால் இந்த பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டாம் என்று. கவலைப்படாமல் எப்படி இருப்பது? மனித வாழ்விலே இன்பங்களும் துன்பங்களும் மாறி மாறி வருகிறதாயிருக்கிறது. துன்பங்கள் வரும்போது கவலைப்படாமல் இருப்பது எப்படி என்று நாம் நினைக்கலாம். ஆனால் கவலைப்படாமல் இருக்க இங்கே ஒரு வழி இருக்கிறது. நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபம். அதாவது கவலைகள் துன்பங்கள் வரும் பொழுது நாம் அந்த துன்பங்களையே நினைத்து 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 நாம் கவலைப்பட்டு நம்முடைய சரீரத்தின் அளவையும் குறைத்து நம்முடைய ஆரோக்கியங்களையும் குறை குறைத்து நம்முடைய வாழ்நாள்களை கூட குறைத்து போடுகிறோம். நாம் அந்த க பிரச்சனைகளிலிருந்து ஜெயம் பெறாமல் கூட போய்விடுகிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நீங்கள் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். எப்படி கவலைப்படாமல் இருப்பதென்றால், நீங்கள் எல்லாவற்றையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். மற்ற மனிதர்களிடத்திலோ அல்லது யாரிடம் சொல்லாமல் இருந்து கவலைப்படுவதிலோ எந்த அர்த்தமும் இல்லை, பிரயோஜனமும் இல்லை. மாறாக எல்லாவற்றையும் உங்கள் விண்ணப்பங்களின் மூலமாக ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். சும்மா ஜெபிக்கிறது, ஆண்டவரே இதை தாரும் அதை தாரும் அந்த பிரச்சனையை தீரும் என்று அல்ல. மாறாக தேவனுக்கு ஸ்தோத்திரம் பண்ணி அந்த ஸ்தோத்திரமும் வேண்டுதலும் சேர்ந்து தேவனுடைய சமூகத்தில் போக வேண்டும். அப்படி அந்த ஸ்தோத்திரத்தோடே நம்முடைய தேவைகளை பிரச்சனைகளை கர்த்தருக்கு சொல்லும் பொழுது என்ன நடக்கும் என்றால், அடுத்த வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். துன்பங்களின் வழியாக நடக்கிற மனுஷனுக்கு எப்படி நிம்மதி வரும்? எப்படி சமாதானம் வரும்? எல்லா துன்பத்தையும் எல்லா கஷ்டங்களையும் தேவனுக்கு ஸ்தோத்திரத்தோடே சொல்லும் பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம். பாருங்கள், எல்லா யாராலும் கொடுக்க முடியாத, எந்த ஞானியினாலும் கொடுக்க முடியாத, எந்த உலகத்தில் உள்ள ஒருவராலும் கொடுக்க முடியாத தேவ சமாதானம் நம்முடைய இருதயங்களையும் நம்முடைய சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். ஹல்லேலூயா. எவ்வளவு அருமையான வா தேவனுடைய வசனங்கள் பாருங்கள். நாம் கவலைப்பட தேவையில்லை. மாறாக நாம் கர்த்தரிடத்தில் போய் ஸ்தோத்திரம் பண்ணி அதை தெரியப்படுத்துவோம். அவர் நமக்கு தேவ சமாதானத்தை தந்து நம்முடைய இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளுவார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையாய் நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த வேளையிலும் நாங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் தேவனிடத்திலே ஸ்தோத்திரத்தோட கூடிய விண்ணப்பங்களினாலும் ஜெபங்களினாலும் வேண்டுதலினாலும் தெரியப்படுத்தவும், அதன் மூலம் தேவ சமாதானங்களை எங்கள் இருதயங்களிலும் சிந்தனைகளிலும் பெற்று உமக்கென்று சாட்சியாக வாழவும் எங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து வெற்றி பெறவும் தேவன் செய்ய செய்கிறபடியால் நன்றி. அதற்கேற்ற கிருபைகளை தந்து வழி நடத்துவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.